இரவு ஒன்றிலேயே சந்திரன் பிளந்து பின்னர் ஒன்றாக இணைவது, இது மிகவும் அதிசயமான ஒன்று. இது இயற்கையாக நடக்கும் நிகழ்வு அல்ல. இது ஒரு அற்புதம். இது பிரபஞ்சத்தை படைத்த அல்லாஹ்வின் அடையாளம். நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் உண்மையான தூதர் என்பதற்கான அடையாளம். ஆனால் அரேபியாவை தவிர வேறெங்காவது யாராவது இதை பார்த்திருக்க வாய்ப்புள்ளதா? ஆம், இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவின் கேரளாவில் ஒரு மன்னர் இதை பார்த்ததாக செய்திகள் இருக்கின்றன. பின்னர் அவர் அரேபிய முஸ்லிம்களை சந்தித்து அவர் இஸ்லாமை ஏற்றார். போர்ச்சுகீசிய எழுத்தாளர் டோர்டே பார்போசா கேரளாவை ஆட்சி செய்த சேரமான் பெருமாள் என்ற வலிமையான மன்னர் இஸ்லாத்தை ஏற்றார் என்றும், அவர் இந்தியாவில் இன்னும் நிலைத்து நிற்கும் சேரமான் பெருமாள் பள்ளிவாசலை கட்ட உத்தரவிட்டார் என்றும் எழுதுகிறார். இந்தியாவின் பிரதமர் கூட இஸ்லாமின் வரலாற்றை காட்டும் விதமாக அந்த பள்ளிவாசலின் தங்க நகலை உருவாக்கி சவுதி அரேபியாவின் மன்னருக்கு பரிசளித்தார்.